கார்த்தி அரவிந்த் சாமி நடிப்பில் மெய்யழகன் உங்கள் அபிமான திரையரங்குகளில் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் அத்தனை ஊடகம் நண்பர்களுக்கும் நன்றி காரணம் இந்த டைட்டிலே வந்து ரொம்ப சினிமாவுக்கு ஏற்ற டைட்டிலா இருக்கு நான் தில் ராஜா இப்போ ஒவ்வொரு தயாரிப்பாளர்களுக்கும் தில்லு வேணும் காரணம் ரிலீஸ் பண்றதுல ஒரு பெரிய தில்லா இருக்கு ஒவ்வொரு படங்களும் வெளியே வர்றதுக்கு மாபெரும் போராட்டங்கள் இருக்கு அந்த போராட்டத்தில் தில் ராஜா வந்து ஒரு அருமையான டைட்டில் அம்பு தம்பி சத்யா வந்து எப்பவுமே தில்லான ஆளு ஆளை பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு வந்து பாலிவுட் அப்படின்னு சொல்லிய சுத்த தமிழ் இந்த படத்தில் வந்து ஒரு மாபெரும் வெற்றி அவர்கள் காத்துட்டுருக்கு அதுக்கு முழுக்க முழுக்க வெங்கடேஷ் சார் தான் சேரும் ரொம்ப கடுமையாக உழைச்சி அந்த படத்தை வந்து வெற்றிகரமாக முடித்து கொடுத்துருக்காரு அவ்வளோ பெரிய வெற்றிகள்லாம் கொடுத்துட்டு வந்த வெங்கடேஷ் சார் வந்து அந்த படத்தை வந்து சத்தியாவும் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கியிருக்கு இந்த படம் சாங் பார்க்கும்போதே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ரொம்ப அழகான ஒரு படமாக இந்த படத்தை சத்யாவுக்கு அமைச்சு கொடுத்துருக்காரு வெங்கடேஷ் சாருக்கு ஒரு பாராட்டு சொல்லணும் காரணம் ஹீரோங்களால் தான் நிறைய படங்கள் வெளியே வர முடியாமல் நினைக்கிறது இப்படிப்பட்ட ஒரு ஹீரோவெலாம் உருவாக்க முடியாது தான் தமிழ் சினிமாவுக்கு ஒரு வரமாக இருக்குன்னு நினைக்கிறேன் சாங்கு பார்க்கும்போது விஷுவலாக படம் எடுக்கும்போதே அதை பார்த்தேன் ரொம்ப அழகாக வந்துகிட்டு இருந்து ஸோ இதில் பார்க்கும்போது ஷெரீன் வந்து இப்போ நடிச்சிருக்கா ஒரு பொண்ணு போல் இருக்குது ஏன்னா பழைய ஹீரோயினாவே தெரியல இப்ப புது ஒரு ஹீரோயினே அப்படி இருக்குன்னா எல்லாரும் கேக்குறாங்க ராஜா அந்த பக்கத்தில் யார் ஹீரோயின் கேட்டாரு அவ்வளவு அந்த பொண்ணு அழகா இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க இந்த இருபத்தி ஏழுக்கு எவ்வளவு பெரிய படங்கள் போட்டி போடுறதுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா டெய்லியும் சந்திச்சுட்டே இருக்கீங்க ஒரு தயாரிப்பாளருக்கான அங்கீகாரம் எங்க கிடைக்கும் சொன்னா அந்த வெற்றி படத்தில் தான் இந்த எல்லா படமும் லாஸ்ட் வீக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய படங்களும் வெற்றி படங்கள் தான் அதை மீறி வெளியில் இருக்க போஸ்ட்டு பார்க்கும்போது ஒரு கார்த்திக் படத்துக்கும் தில்ராஜாக்கும் தான் போட்டி கணக்காக ஒரு போஸ்ட் பார்க்கும்போது ஒரு லுக் இருக்கு நேற்று நைட் ஒரு போஸ்ட்டு பாக்குறேன் ட்வெண்ட்டி செவன்த்னு போட்டு அந்த ஒரு யூத்து ஜென்ரேஷனோட அந்த தில் ராஜா போஸ்ட்டும் இந்த பக்கம் கார்த்திக் சார் படம் போஸ்டும் பார்க்கும்போது இந்த படத்தில் ஒரு இம்ப்ரெஸ் இருக்குது யூத் வந்து இந்த படத்தை பார்க்கணும்னு தோன்றதுக்கு ஒரு இந்த கதையில் இருக்குது நிறைய படங்கள் பண்ணிட்டே இருக்கா அம்பு சகோதரன் அம்ரீஷ் அவர்கள் இந்த படத்துக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கா அவருக்கு அப்படி நடிக்க ரொம்ப இதோட பிஸியா இருக்கலாம்னு தோணுது இந்த படத்தை பார்க்கும்போது ஆமா அதை விட கொஞ்சம் நடிச்சா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் ரொம்ப நல்லா இருக்கு அந்த சாங்ல பார்க்கும்போது அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் மேடம் வந்து ரொம்ப கோச்சிக்கிட்டாங்க பார்க்கும்போது அவங்க வந்து கோவப்படாம சொல்லிருக்காங்க நல்லா அவங்க சிரிச்சுக்கிட்டே அதை சொன்னாங்க அதனுடைய வேதனை என்னன்றது நம்ம ரொம்ப புரிஞ்சுக்கணும் அது யாரா இருந்தாலும் சரி இந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு மாபெரும் போராட்டத்தில் இந்த படத்துல இருபத்தி நாலு மணி ஒரு நடிகனா மட்டும் இல்லாமல் விஜய் சக்தியா இந்த படத்தை ஒரு தயாரிப்பாளராக இன்னைக்கு வரைக்கும் சுமந்துக்கிட்டு போறாரு ரிலீஸ்க்கு அப்புறமும் சுமக்கணும் ரிலீஸ் அதை முடிச்சும் சுமக்கணும் ஏன்னா அதனுடைய வழிகள் ஒவ்வொரு நாளும் அந்த பணத்தை போட்டு போட்டு படத்தை வருமானு தெரியாம ஒரு நடிகனா பணம் வாங்கிட்டு ஜாலியா சுத்தத்தை விட்டுட்டு ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு படைப்பை தன்னை ஹீரோ வச்சு எடுக்கிற படத்தை தான் வெளியே கொண்டு வரணும்னு போராடக்கூடிய இப்படிப்பட்ட ஹீரோவெல்லாம் இருந்தாங்கன்னா தமிழ் சினிமா உச்சத்தில் இருக்கும் தயாரிப்பாளர்கள் வந்து நிம்மதியா படுத்து தூங்கலாம் இப்ப தயாரிப்பாளர் யாருமே நிம்மதியா தூங்கலை எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு மாசமா யாருமே நிம்மதியா தூங்கல இப்ப ரிலீஸ் ஆகியிருக்கிற என்கூடி ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி மகாராஜான்னு ஒரு போஸ்ட் பாத்துருப்பீங்க நூறு நாள் போஸ்ட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நூறு நாள் போஸ்ட் பாத்துருக்கீங்க அவங்க கூட தூங்கலை எவ்வளவு பெரிய வெற்றினு உங்களுக்கு தெரியும் அதை கடந்து அது செலவு பண்ணிருக்காங்க ஆனா இருந்து ஒரு ஹீரோயினி அவங்கள வந்து டிக்கெட் போட்டவனு அவங்க டீமோடு வந்து இந்த படத்தை வாழ்த்தணும்னு சொல்லி சொல்லி இங்கே வந்து சத்யாவுடைய ரிலீஸ் வந்து நிற்கும் போது ரொம்ப நம்ம வந்து மகிழ்ச்சியாக பார்க்க இருக்கு ஆனால் இந்த படத்துல சம்பளம் வாங்கிட்டு இந்த படத்துலேயே நடிச்சுட்டு இந்த படத்துக்கே வராமல் இருக்கிற ஒரு நடிகைகள் பார்க்கும்போது போது கோபத்துடைய உச்சத்துக்கு போக வேண்டியார் அவங்க தான் நடித்த படத்துக்கு கையில்கள் எழுணுன்னு அவங்களுடைய ஆளுகம் அது உணர்வு இருக்கு அது போட வேண்டியது கடமை ஆனால் இந்த படத்துல முன்னுரிமை கொடுத்து நடிச்சிருக்கக்கூடிய காணாமல் போன ஆர்டிஸ்ட் அப்படி ஆணாமு போன ஒரு ஆர்டிஸ்டை கூப்பிட்டு வந்து நடிக்க வச்சு எவ்வளவு பெரிய டைரக்டர் இவர் வந்து ஹீரோவை நடிச்சிருக்காரு இப்ப இந்த படங்கள் வரும்போது அவங்க அஞ்சு தான் வந்து இங்க தங்கணும் தங்கி இந்த படத்தோட ரிலீஸ் ப்ரொமோஷன் பண்ணணும் அதுதான் ஒரு ஆர்டிஸ்டுடைய கடமை அதே போல சமுத்தியான ஒரு ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க ஃபோன் போட்டு வந்து நடிச்சிருக்குன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த படத்தை வந்து பேசி இந்த படத்தில் நடிச்சிருக்க கேரக்டர் சொல்லி இதில் வந்து நாங்கள் வாழ்ந்துருக்குன்னு சொல்லும் தான் அதை வந்து ஆடியன்ஸுக்கு போய் சேரும் இந்த படத்துல நடிச்சிருக்கு ஸோ இப்போ விஷயம் இருக்குல்ல அதை ஒரு நூறு பேர் பார்ப்பாங்க அதில் ஒரு ஐம்பது பேர் தேட்டருக்கு வருவாங்க ஸோ கிட்ட போய் சேரும் ஒரு கண்டென்ட் போய் சேரது எப்படி சேருது அவங்களே அதில் இருக்கிறவங்க வந்து சொல்லும்போது தான் சந்தோஷம் பெரிய டாப்ல இருக்க எல்லா நடிகருடைய படத்துக்கு வந்து நிற்கிறாங்க நான் ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷன் சொல்கிறேன் எல்லா டாப்பில் இருக்க ஹீரோங்களாம் வந்து நின்று ரெஜிஸ்டர்லாம் இப்போ லாஸ்ட் படத்துலாம் வந்து பேசும்போது சந்தோஷமா இருக்கு ஆனால் இப்போ அப்கமிங்கில் வரப்போ ஒரு படத்துக்கு இவங்கெல்லாம் வந்து சமித்தி அந்த பக்கம் இவங்கெல்லாம் ஒரு ஆர்டிஸ்ட் கூட வரலன்னா யாருமே ஒரு சும்மா நடிக்கல ஒரு தயாரிப்பாளருடைய படத்துக்கு எது வராங்க பணம் வாங்கிட்டு தான் நடிக்கிறீங்க பணம் கொடுக்கலாம் உடனே கம்ப்ளைண்ட் பண்றீங்க நிறைய சங்கத்துக்கு பணம் கொடுக்கறவங்க உடமாட்டேன் ஒரு தயாரிப்பாளர் உங்களுக்கு பணத்தோ கொடுத்து முடிச்சிடும் படத்தை உங்களுக்கு கௌரவ கொடுத்து நடிக்க வைக்கிறோம் அந்த படத்துக்கு அந்த ப்ரொமோஷன் கொடுக்கலன்னா யாருகிட்ட கேட்பாங்க அந்த தயாரிப்புல இதுக்கெல்லாம் ஒரே ஒரு முடிவு தெளிவான முடி இனிமேல் எந்த நடிகைகளும் சரி நடிகர்களும் சரி பங்க்ஷன் வராம இருக்கவே முடியாது அவ்வளவு திடமான முடிவுகள்லாம் எல்லாம் சங்கத்துல ஒட்டு மொத்த சினிமாவே சேர்ந்து எடுத்துட்டு இருக்கு இப்ப நிறைய விஷயங்கள் எடுத்துகிட்டு யாருக்குமே தெரியாது திடமான முடிவு அந்த படத்துல நடிச்சா வரணும் நம்ம வீட்டு கல்யாணங்க நம்ம வீட்டு கல்யாணத்துல நம்மளே வந்து நிற்காம வெளியில இருக்கிற ஆளு வந்து நிற்பாங்க சொல்லுங்க பாம்பையில இருந்து வந்து அவங்க வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நிற்கும் போது சந்தோஷமா இருக்கு நீங்க வந்து இருந்தீங்கன்னா எங்களுக்கு ஒண்ணு பெரிய ஆறு ஆறுதலா இருக்கும் ரெண்டு இந்த நடிச்சிருக்க ரெண்டு இறுதியும் வரலன்னா அப்ப எந்த படத்துல போய் நடிக்க போறீங்க அப்ப நடிக்காது போயிடலாமே வேற என்ன சினிமாவுக்கே வாழ்ந்துட்டு இருக்க எவ்வளவு நடிகர்கள் நடிகைகள் வளைப்பு கிடைக்காம தவமா இருக்காங்க அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் அவங்க வந்து அதுல வந்து சந்தோஷப்படுவாங்க நீங்க நடித்து எண்ணம் எல்லாருக்கும் மெசேஜ் போடுறீங்க எல்லாரும் இந்த படத்துக்கு வரணும் வாய்ப்பு வரணும் தேடுறீங்க வாய்ப்பு கொடுத்த பிறப்பு ஷூட்டிங் வர்றதுக்கு ஆயிரம் பிரச்சனை பண்றீங்க ஷூட்டிங்கில் வந்தா கேரள ஒன்று வேணும் இது வேணும் சாகு போட்டில் தான் நீங்க டிசைட் பண்றீங்க இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாலும் படத்துல ப்ரொமோஷன் ஆடியோல இருந்து ரிலீஸ் வந்து நிற்க மாட்டீங்க அப்ப யாருக்கு சொன்னோம் உங்களுக்கே மக்கள் இல்லாத சினிமாவில் நீங்க எதுக்கு நடிக்க வரீங்க இப்போ சினிமான்றது ஒரு பொக்கிஷம்

அவர் நிம்மதியா வீட்டுல இருக்கலாம் போயிட்டு இருக்கலாம் எதிர் வர்றாரு சினிமாவையும் இந்த கலையை நேர்சிச்சு நேர்சிச்சு இந்த சினிமா தான் நம்மளுக்கு சோறு போடுன்ற ஒரு ஆதங்கமும் அன்பும் தான் நிற்கிறாரு வெங்கடாசர் தெரு அவர் கொடுத்தா இட்ட எவ்வளவு இட்டு கொடுத்துருக்காரு அவரு படத்திலே நீங்க வந்து நிக்க மாட்டீங்கன்னா இப்ப வேற எந்த படத்தில் நிற்பீங்க ஒரு புது படத்துடைய கேரக்டர் படத்துல நீங்க எப்படி வந்து நிற்பீங்க தமிழ் சினிமாவில் மட்டும்தான் தயாரிப்பாளர்கள் வந்து யாரும் கேட்க மாட்டாங்கன்ற ஒரு தைரியத்திலே சுற்றுறாங்க தயாரிப்பாளர் இல்லைன்னா சினிமால யாருமே இருக்க முடியாதுன்றது யாருக்குமே இன்னும் புரியல அது சொல்லிட்டே இருக்காங்க பேசிட்டே இருக்காங்க போயிட்டே இருக்காங்க நினைக்கிறாங்க எல்லாத்துக்கும் ஒரே முடிதான் ஒரு சைக்கிள ஒவ்வொரு ஒரு லட்சம் பேர் சாப்பாடு இல்லாம அலைவாங்க சினிமால அந்த சூழ்நிலை உருவாக்கிட்டு இருக்கு சினிமா ஒவ்வொரு தயாரிப்பாளர் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணி எல்லாத்தையும் வித்து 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 போட்டுட்டே இருக்காங்க அதெல்லாம் போனா கூட பரவாயில்ல அந்த படம் ரிலீஸ் போது ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரி அதை நடிச்சிருக்க டெக்னீஷியன்லாம் வந்து நிற்கும் போது ஸ்டேஜில் அந்த படத்துக்கு வந்து ஒரு ஹாப்பியா இருக்கும் நான் விட்டுட்டேன் ரெண்டு கோடி மூணு கோடி போட பரவாயில்ல என்னுடைய படத்துக்கான ஆறுதலாம் நான் நிற்கணும்ல ஒரு இருபது நாள் முப்பது நாள் நாற்பது நாள் கால் ஷிட் நடிக்கிறீங்க ஒரு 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 அரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் ஒரு பத்து சேனலுக்கு இன்ட்ரி கொடுத்து இந்த படத்தை பத்தி நான் அந்த கேரக்டர் பண்ணி நடிக்கும் போது தான் வந்து ஹாப்பியா இருக்கும் கடவுள் வந்து எல்லாருக்குமே ஐம்பது கோடி ஒரு கோடி நூறு கோடி இரநூறு கோடி முடிச்சு கொடுக்கல நடிகர் அவங்களுடைய ஹார்ட் தான் கொடுக்குது நீங்க இந்த படத்தை நடிக்க நீங்க நடித்தா மட்டும் பத்தாது அதில இருந்து நிக்கணும் உங்களுடைய கடமை அது ஒரு நாலஞ்சு ஈரோனிங்க நாலஞ்சு பெரிய நடிகர் இருக்காங்க அவங்க எல்லாம் பங்கன் வரக்கூடாது இந்த பார்முலா சில ஆள் இல்லை எடுத்துட்டாங்க ஏன்னா கேட்கறதுக்கு ஆள் இல்லை தமிழ் சினிமா ப்ரொடியூசர் நயன்தாரா சொந்தமா படம் எடுத்தா அவங்க போய் ஸ்டேஜ் நிற்கிறாங்க ஒரு ப்ரொடியூசர் எடுக்கிட்ட வந்து சொல்றாங்க பார்க்கலாம் வரதே

ஒரு மாபெரும் வெற்றி இந்த படம் வந்து ஆக்ஷன் ஹீரோவாக தம்பிக்கு உருவாக்கணும் அதே போல எனக்கு உண்மை ஹாப்பியாக இருக்குது எல்லாம் வந்து நான் ஒரு ஏழு வருஷம் ஒர்க் பண்ணேன் ஒரு ஆர்டிஸ்ட்டு பிளான் பண்ணிட்டாங்கன்னா அந்த ப்ராசஸ் அப்படியே வந்து பக்காவா இருக்கும் ஷூட்டிங் நான் ஷெட்யூல் போட்டாங்க ஸ்பாட்டில் போகிறாங்க நாலு மணி நேரம்னா வேற எதை பற்றியும் போய் யோசிக்க மாட்டாங்க அதை ஸ்கிரிப்டில் தான் இருப்பான் நான் சொல்றது அமிதாப் உட்பட அவர் வந்து உட்காந்துட்டாங்கன்னா ஸ்டேஜில் வேறு எதுவுமே பண்ணுவாங்க ஸ்கிரிப்ட் மட்டும்தான் யோசிப்பாரு பெரிய டாப் இருக்க ஆர்டிஸ்டே ஹீரோயின் கூட உட்பட இங்க மட்டும்தான் இப்ப சினிமால வரும்போதே கேரம் உள்ள கிளீனா இருக்கான்னு கேட்கறது ஸ்டார் ஹோட்டல் ரூம் இருக்க நம்ம எதுக்கு வரோம் பீச்சில் போய் நான் தண்ணியில் குளிக்க போறேன் அப்ப எதுக்கு அங்க கேர விடு அந்த கதையை என்ன தேவை அதோடு ஒற்றி வீட்டுக்கு போனா நம்ம நிம்மதியா இருக்க போறோம் குளிச்சுட்டு எல்லாருமே தண்ணி தான் தலைமையில ஒத்து போறோம் ரொம்ப வேதனையா இருக்கு ஒரு பங்கு கூட சின்ன படத்துக்கு ஆர்டிஸ்ட் வரல யாருமே வரலன்னா அந்த கதைக்காக சுமந்துக்கிட்டு போற ஒரு தயாரிப்பாளர் ஒரு ஹீரோவை ஒரு டைரக்டர் தான் இருபது வருடங்கள் சின்ன ப்ராஜெக்ட்லாம் சத்தியாவே வந்து அந்த ஃபீல் பண்ணி தன்னை உருவாக்கணும்னு வந்து நிற்கும் போது வேதனையா இருக்கு அவர் பின்னாடி வந்து ஈரோடு வந்து நிற்கணும் கூட அவங்க படம் தானே இது இந்த படம் வெளியே வந்து அவங்களுக்கு பத்து புடிச்சு தெரிய தெரியாது ஏன்னா அவங்களுக்கு டார்ச்சர் பண்ண தெரியாது அந்த புடிச்சு இருக்கு பத்து பேர் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போவாங்க அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இந்த சினிமா தானே உருவாக்குது இந்த சினிமாவை காப்பாற்ற வேண்டியது எங்க அண்ணா இருக்காரு ஒரு நல்ல முடிவு எடுத்து ஒட்டுமொத்த சினிமா வந்து வலுவான ஒரு திட்டத்தோடு போயிட்டு இருக்கு இது ஒரு மாபெரும் வெற்றி புடைய அமைய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நன்றியோடு வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம் கார்த்தி அரவிந்த்சாமி நடிப்பில் மெய்யழகன் உங்கள் அபிமான திரையரங்குகளில் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல்